வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஏன் திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் போகிறது அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் மற்றவங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக ஆணுக்கு 7ஆம் இடமும் சுக்கிரனும் 12ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் ஆணுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் போகுது. அதற்கு பிறகு பெண்ணுக்கு 7ஆம் இடமும் செவ்வாயும் 12ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் போகும். என்னதான் 7ஆம் இடம் வலுவாக இருந்து திருமணம் நடந்தாலும் கூட 12ஆம் இடம் நல்லா இல்லை அப்படின்னா, அதாவது பாவகிரகங்களால் சூழப்பட்டு 12ஆம் அதிபதி கெட்டு போயிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனைவி கூடயே பார்த்தீங்கன்னா அவங்க படுத்து உறங்க மாட்டாங்க. உடல் உறவுலையும் பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாமல் போயிடும், சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். இல்லைனா வேற ஏதாவது ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா இவங்க பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது வேலை விஷயத்துல கூட நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, இதற்கு ஒரு உதாரணம் பார்த்துடலாம். ஆண் ஜாதகத்துல சனி சுக்கிரனை பார்த்தாலும், சனி சுக்கிரன் சேர்ந்து இருந்தா பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா சனி சுக்கிரனை பார்த்தாலும் 7ஆம் இடத்தை வலுவாக பார்த்தாலும் 12ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் திருமணத்தில் விருப்பம் இருக்காது அப்படின்னு சொல்லிடலாம். அதற்கு பிறகு 7, 12ஆம் இடங்கள் ராகு கேதுக்களால் சூழப்பட்டிருந்தாலும் திருமணத்தில் விருப்பம் இருக்காது. பொதுவாகவே பாவ கிரகங்கள் 7, 12 இருந்தால் திருமணத்துல விருப்பம் இருக்காது அப்படின்னு சொல்லிட முடியும். ஆனா இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. அந்த வீட்டின் அதிபதிகளாக ஆட்சி உச்சம் பெறும்போது பெரும்பாலும் விருப்பம் இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, இப்போ பெண் ஜாதகத்துல பார்க்கலாம். சனி செவ்வாய் கூட்டணி கண்டிப்பா ஒரு பெண்ணுக்கு திருமணத்துல விருப்பமின்மையை ஏற்படுத்தி விட்டுரும். சனி செவ்வாய் சமசப்தம பார்வை, செவ்வாயின் மீது சனியின் பார்வை வலுவாக அமைந்தால் கூட நிச்சயமா பெண்ணுக்கு திருமணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும், சரிங்களா? இதை தவிர 12ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தாலும், அதாவது ராகு கேது செவ்வாய் சனி இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் திருமணம் செய்து வைத்தாலும் இந்த 12ஆம் இடம் அதிகமாக பாதிக்கப்பட்டதுனால அவங்களுக்கு உடல் உறவுல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விருப்பமும் இல்லாம போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதற்கு பிறகு 7ஆம் இடம் அதிக தீய கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பெண்ணுக்கு திருமணத்துல விருப்பம் இல்லாம போயிடும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி இந்த ரெண்டு கிரகங்களும் கெட்டிருந்தாலும் கூட நிச்சயமா அவங்களுக்கு திருமணத்துல விருப்பம் இல்லாம போகுது, சரிங்களா? அதற்கு பிறகு சூரியனிடம் செவ்வாய் அஸ்தமனம் ஆனாலும் ஒரு பெண்ணுக்கு நிச்சயமா திருமணத்துல விருப்பம் இல்லாம போயிடும்.
இதில் வேற ஒரு விஷயமும் இருக்குது. இது வந்து ஆணுக்கும் பொருந்தும், சரிங்களா? ஆணுக்கு வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி இந்த சூரியனுடன் அஸ்தமிக்கும் போது மனைவி வந்து அதிகாரமிக்கவளாக இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இன்னும் பட்சத்தில் ஒரு கட்டத்தில் மனைவி மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இல்லாமல் போயிடும், சரிங்களா? அவங்களுக்கும் சரி உங்களுக்கும் வந்து விருப்பம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து நாம் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக 7ஆம் இடத்தின் வழியாக திருமணம் நடைபெற்றாலும் கூட 12ஆம் இடம் வலுவாக பாதிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்க ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் தனித்தனியாக வந்து படுக்கறையை விட்டு விலகி தனித்தனியாக படுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? இதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ 12ஆம் இடம் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா, அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து 12ஆம் இடம் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து உங்கள் மனைவி கிட்ட பேசி நீங்கள் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா படுத்து உறங்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா தாம்பத்திய விஷயம் தாண்டி உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை வந்து பேசி தீர்க்க முடியும். அதுதான் வந்து உண்மையான விஷயம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து எப்பவுமே வந்து 7ஆம் இடம் அதிகமாக பாதிக்கப்படும் போது நிச்சயமாக வந்து திருமணத்தில் வந்து விருப்பம் எடுத்துக்குங்க, சரிங்களா? ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் பாதிக்கப்படும் போது நிச்சயமாக வந்து நீங்களே வந்து திருமணத்தில் விருப்பம் கொண்டு திருமணம் செய்தாதான் உங்களுக்கு திருமணமே நடக்கும். அடுத்தது 12ஆம் இடம், சரிங்களா? 12ஆம் இடம் அதிகமாக பாதிக்கப்படும் போது நிச்சயமாக வந்து நீங்கள் இருவரும் பேசி இருவரும் ஒரே கட்டிலில் வந்து படுத்துறங்கிறது தான் வந்து நல்லது. அப்போ தான் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கும், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக அதுக்கான சொல்யூஷனை வந்து நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதை பற்றின ஒரு முழு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போடுறேன், சரிங்களா? அது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே போடுறேன். இந்த மாதத்துக்குள்ளே எப்படியாவது போட பார்க்குறேன். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.